அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். மாரடைப்பு என்றால் என்ன? இந்த மாரடைப்பு ஏன் வருது? மாரடைப்பு என்பது இரத்த குழாயில் கொழுப்பு படிவதன் மூலம் இதயத்தில் குறிப்பிட்ட ஒரு பகுதி செயல்படாமல் போகும்போது கடுமையான நெஞ்சுவலி ஏற்படும். இதுதான் மாரடைப்பு என்பார்கள். மாரடைப்பு என்பது இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இளம் வயதில் இருக்கக்கூடிய நபர்களுக்கும் ஏற்படுது. இந்த மாரடைப்பு வருவதற்கான முக்கிய காரணமாக மாறி வரும் உணவு பழக்கமும், அதீதமான மன அழுத்த வாழ்க்கை முறையும், கட்டுப்பாடு இல்லாத இரத்த சர்க்கரை அளவும், உயர் இரத்த அழுத்தமும், போதிய உடற்பயிற்சி இல்லாத வாழ்க்கை முறையும், உடல் உழைப்பு இல்லாத ஒரு வாழ்க்கை முறையும் தான் முக்கிய காரணம் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் ஆஸ்பிரின் மாத்திரை சாப்பிட்டாலே 40ல் ஒருத்தருக்கு தான் மாரடைப்பு வராமல் தடுக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. பைபாஸ் சர்ஜரி பண்ணவங்களுக்கு 25 பேரில் ஒருத்தருக்கு தான் மாரடைப்பு வராமல் தடுக்க முடியும் அப்படின்னு சொல்லப்படுது. நாம் இந்த 10 வகையான உணவுப் பொருட்களை தினமும் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா மாரடைப்புன்ற ஒரு விஷயம் உங்கள் வாழ்நாள் முழுவதும் ஏற்படவே ஏற்படாது. ஆல்ரெடி மாரடைப்பு வந்தவங்களுக்கு கூட அதுக்கப்புறம் மாரடைப்பே வராது அப்படின்னு சொல்லப்படுது. நான் உங்கள் சீனிவாசன் தமிழ்ச்செல்வி மணி. மாரடைப்பை தடுக்கக்கூடிய, மேலும் வராமல் நிறுத்தக்கூடிய 10 வகையான உணவுப் பொருட்களும் அதில் இருக்கக்கூடிய சத்துக்களும் என பல்வேறு சுவாரஸ்யமான விஷயங்களை இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இது வரைக்கும் இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அந்த பெல் ஐக்கானும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனடியாக நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். மாரடைப்பு வருவதற்கு பல காரணங்கள் இருந்தாலும் மிக முக்கிய காரணமாக இரத்த குழாயில் கொழுப்பு படிவது. இதனால் மாரடைப்பு ஏற்படுகிறது. தினசரி நாம் சாப்பிடக்கூடிய உணவுகளில் இதயத்திற்கு ஆரோக்கியம் தரக்கூடிய சத்து நிறைந்த உணவுகளை சாப்பிட்டோம் அப்படின்னா இந்த மாரடைப்புன்ற ஒரு பிரச்சனையே ஏற்படாது. முதல் உணவாக பச்சை காய்கறிகள், கீரைகள், புரோக்கோலி, கொடைமிளகாய் இதுபோல் பச்சை காய்கறிகள், கீரைகள் நம்ம அதிகம் சாப்பிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு மாரடைப்பு வராது அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் vitamin A, vitamin C, folic acid, vitamin B, polyphenol, anti ஆக்சிடென்ட்கள் இது போல் நிறைய சத்துக்கள் நிறைந்திருக்கு. மேலும் 100 கிராம் பச்சை கீரை காய்கறிகளில் 5 கிராம் ஃபைபர் இருக்குது. இது மிக எளிதாக உடலில் இருக்கக்கூடிய கெட்ட கொழுப்புகளை கரைத்துவிடும். இதனாலே மாரடைப்பு ஏற்படாமல் நாம் தடுக்க முடியும். இரத்தங்களில் இருக்கக்கூடிய கொழுப்புகள் கரைந்தால் இரத்த நாளங்களில் இரத்தம் சீராக ஓடும். இதன் மூலம் இதயம் சீராக வேலை செய்யும். இரண்டாவது உணவுகளாக பெரிய பழங்கள், ப்ளூபெர்ரி, ஸ்ட்ராபெர்ரி, கிராஸ்பெர்ரி இது போல் பெரிய பழங்கள் சாப்பிடுவதன் மூலம் இருதயத்துக்கு மிகவும் நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. இதில் பாலிபினால், ஆன்டி ஆக்சிடென்ட்கள் இருப்பதால் இரத்த குழாயில் உருவாகும் வீக்கத்தை குறைப்பதோடு கொழுப்பு படியாமலும் தடுக்கும். மேலும் இதயத்தில் இரத்த ஓட்டம் சீராக இருப்பதற்கும் இது பேருதவியாக இருக்கும். இது இதயம் சார்ந்த வேறு ஏதாவது பிரச்சனை வராமல் தடுப்பதற்கும் பேருதவியாக இருக்குது. அதனால் வாரத்துக்கு 2 அல்லது 3 முறையாவது 5 அல்லது 4 பெரிப்பழங்களை சாப்பிடுங்க. மூன்றாவது உணவு முறையாக மீன். மீனில் நமக்கு நன்மை தரக்கூடிய ஒமேகா 3, ஒமேகா 6 போன்ற சத்துக்கள் நிறைந்திருக்கு. இது நல்ல கொழுப்பு, இது கெட்ட கொழுப்பை கரைக்கக்கூடியது. மேலும் HDL என்னும் நல்ல கொழுப்பு அளவை அதிகரிக்கும். குறிப்பாக மத்தி, காணாங்கழுத்தி, சூறை போன்ற மீன் வகைகள் சாப்பிடுவதன் மூலம் இதயத்துக்கு தேவையான ஆரோக்கியத்தை இது அதிகரிக்கும். 4 பீன்ஸ் வகைகள். Black beans, green beans, kidney beans, soya beans போன்ற பீன்ஸ் வகைகளை தினமும் சாப்பிடுவதன் மூலம் அதிலிருந்து ரெசிஸ்டன்ட் ஸ்டார்ச் என்ற சத்து அதிகம் உள்ளது. இதனால் வயிற்றில் உள்ள நன்மை செய்யும் பாக்டீரியாக்களுக்கு அது உணவாக செயல்படுது. மேலும் நன்மை செய்யக்கூடிய பாக்டீரியாவின் அளவையும் அது அதிகரிக்கிறது. இதனால் நம்ம உடம்பில் இருக்கக்கூடிய கெட்ட கொழுப்பின் அளவு குறையுது அப்படின்னு ஆய்வு முடிவுகள் சொல்லுது. அதனால் நம்ம பீன்ஸ் வகைகளை தினமும் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்ம உடல் ஆரோக்கியமாக இருக்கும். இருதய சம்பந்தமான பிரச்சனைகள் எதுவும் வராது. ஐந்தாவது உணவாக ஆப்பிள். ஆப்பிள் என்பது மிகவும் சத்து வாய்ந்த ஒரு உணவுப் பொருள். மேலும் இதில் கரையக்கூடிய நார் சத்து அதிக அளவில் உள்ளது. இது இரத்தத்தில் உள்ள அதிகப்படியான கொலஸ்ட்ராலை குறைக்கும். மேலும் இந்த ஆப்பிளில் ஃப்ளோவனாய்டு, பாலிபினாய்டு போன்ற ஆன்டி ஆக்சிடென்ட்கள் அதிகமாக இருப்பதால் ஆக்சிடஸ் போன்ற இருதய சம்பந்தமான பிரச்சனை வராமல் இது தடுக்கும், பாதுகாக்கும். மேலும் உயர் இரத்த அழுத்தத்தை குறைக்கவும், LDL அப்படின்னு சொல்லக்கூடிய கெட்ட கொழுப்பின் அளவை குறைத்து HDL என்று சொல்லக்கூடிய நல்ல கொழுப்பின் அளவை அதிகரிக்கும். நம்ம தினமும் ஒரு ஆப்பிள் சாப்பிட்டோம் அப்படின்னா மாரடைப்பு சம்பந்தமாக இருக்கக்கூடிய பிரச்சனையை நம்ம முற்றிலுமாக தடுக்க முடியும். ஆறாவது ஒரு உணவாக மாதுளை. மாதுளையில் இருக்கக்கூடிய அந்த சிவப்பு நிற கனிகள் நமக்கு இரத்த நாளங்களில் அதிகப்படியான இரத்த அழுத்தத்தை குறைப்பதற்கும், சீராக சுருங்கி விரிவதற்கும், உடல் முழுவதும் இரத்த ஓட்டம் சீராக இருக்குவதற்கும் மிகப்பெரிய உதவியாக இருக்குது. இருதய சம்பந்தமான பிரச்சனைகள் வரக்கூடிய முக்கிய காரணமாக கருதப்படுவது இரத்த நாளங்களில் உருவாகக்கூடிய வீக்கம். இந்த மாதுளையில் ஆன்டி இன்ஃப்ளமேஷன் பண்பு இருக்குது. அதாவது வீக்கத்தை தடுக்கக்கூடிய, எதிர்க்கக்கூடிய சத்துக்கள் மாதுளையில் நிறைந்திருக்கு. இரத்த நாளங்களில் உருவாக்கக்கூடிய வீக்கங்களை தடுக்கக்கூடிய ஆற்றல் மாதுளையில் நிறையில் இருப்பதால் காலையில் வெறும் வயிற்றில் மாதுளையை நீங்கள் பழமாகவோ ஜூஸாகவோ சாப்பிட்டீங்க அப்படின்னா மாரடைப்பு ஏற்படாமல் முற்றிலுமாக தடுக்க முடியும். ஏழாவது ஒரு உணவாக பாதாம் மற்றும் வால்நட். இதில் நல்ல கொழுப்பு அமிலங்கள் அதிக அளவில் உள்ளது. இது இதயத்திற்கு தேவையான நல்ல கொழுப்பான அன்சாச்சுரேஷன் ஃபேட்டி ஆசிட் நிறைந்திருக்கு. மேலும் மோனோ அன்சாச்சுரேஷன் ஃபேட்டி ஆசிடும் அதிக அளவில் உள்ளது. இதில் வைட்டமின் ஏ, ஒமேகா 3 நிறைந்துள்ளதால் இரத்தத்தில் உள்ள LDL அப்படின்னு சொல்லக்கூடிய கெட்ட கொழுப்பை குறைப்பதற்கும் HDL என்று சொல்லக்கூடிய நல்ல கொழுப்பின் அளவை அதிகரிக்கவும் இது பேருதவியாக இருக்குது.
இதன் மூலம் இரத்த நாளங்களில், இரத்த குழாய்களில் கொழுப்பு படிவதை தடுக்க முடியும். இதனால் இரத்த நாளங்களில் இரத்த ஓட்டம் சீராக இருக்கும், இதயம் சீராக இயங்கும், மாரடைப்பு ஏற்படாமல் தடுக்க முடியும். தினமும் ஒரு கைப்பிடி அளவு பாதாம் மற்றும் வால்நட்டை நாம் சாப்பிடுவதன் மூலம் மாரடைப்பு ஏற்படாமல் தடுக்க முடியும். இந்த பாதாமை ஊற வைத்து சாப்பிடுவதன் மூலம் மேலும் சிறப்பு அப்படின்னு சொல்லப்படுது. எட்டாவது உணவாக லவங்கப்பட்டை. பண்டைய காலங்களிலிருந்து லவங்கப்பட்டை என்பது உடல் எடை குறைப்பதற்காகவும் உடலில் உள்ள தேவையில்லாத கொலஸ்ட்ராலையும் அதிகப்படியான கொலஸ்ட்ராலை கரைப்பதற்கும் பயன்படுத்திட்டு வராங்க. லவங்கப்பட்டையை நல்லா பொடியாக்கி 1/4 ஸ்பூன் எடுத்துக்கிட்டு 1 ஸ்பூன் தேன் கலந்து காலை மற்றும் மாலை இருவேளை சாப்பிட்டு வந்தோம் அப்படின்னா உடம்பில் இருக்கக்கூடிய கெடுதல் தரக்கூடிய கொலஸ்ட்ராலின் அளவை குறைக்கும், உடல் எடையும் கணிசமாக குறைத்து வைத்திருக்கும். இந்த லவங்கப்பட்டை பொடியின் மூலம் மாரடைப்பு ஏற்படாமல் தடுக்க முடியும். இரத்த குழாயில் கொழுப்பு படிவதால் தான் இதயம் இயங்காமல் நெஞ்சுவலி ஏற்பட்டு உயிரிழப்பு ஏற்படுகிறது. அந்த இரத்த குழாயில் கொழுப்பு படியாமல் தடுக்கக்கூடிய வல்லமை இந்த லவங்கப்பட்டை பொடிக்கு உண்டு. ஒன்பதாவது உணவுப் பொருளாக பூண்டு. பூண்டு என்பது மிகவும் சத்து நிறைந்த ஒரு உணவுப் பொருள். இதில் அல்சின் என்று சொல்லக்கூடிய மிகவும் பவர்ஃபுல்லான ஆன்டி ஆக்சிடென்ட்கள் நிறைந்துள்ளது. இது நரம்புகளை பலப்படுத்தும், நரம்புகள் சீராக சுருங்கி விரிவதற்கு பேருதவியாக இருக்கும். உடம்பில் இரத்த ஓட்டம் சீராக இருப்பதற்கும் இது உதவி புரியும். இதனால் உடலில் இருக்கக்கூடிய கெட்ட கொழுப்பின் அளவை குறைக்கும், இதயத்திற்கு மிகப்பெரிய பாதுகாப்பை தரும். மேலும் இதயத்திற்கு இது ஒரு சிறந்த நண்பன் அப்படின்னு சிறப்பாக சொல்லுவாங்க. தினமும் குறைந்தது ஒரு 4 பூண்டு நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னு வச்சுங்களேன், நம்ம இருதயம் மிக ஆரோக்கியமாக இருக்கும். நம்ம உடம்பில் இருக்கக்கூடிய கெட்ட கொழுப்பு குறையும், இரத்த நாளங்களில் ரத்தம் சீராக ஓடும். மேலும் இந்த பூண்டானது ஒரு ஆன்டி ஆக்சிடென்ட்களாக செயல்படுவதால் வேறு எந்தவித நோய் வராமலும் இது தடுக்கும். நீங்கள் கொஞ்சம் வேக வச்சியும் பூண்டு சாப்பிட்லாம், பச்சையாகவும் சாப்பிட்லாம், பாலில் போட்டு பூண்டு பாலாகவும் சாப்பிடலாம். ஆனால் தினமும் நீங்கள் பூண்டு எடுத்துக்கிறது நம்ம உடலுக்கும் இருதயத்துக்கும் மிகப்பெரிய ஆரோக்கியத்தை தரும். பத்தாவது உணவாக வெந்தயம். வெந்தயத்தில் 48% நார் சத்து நிறைந்திருக்கு. மேலும் இந்த வெந்தயமானது ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி பண்பு கொண்டது. அதாவது உடலில் ஏற்படக்கூடிய வீக்கத்தை தடுக்கக்கூடிய சத்து நிறைந்த ஒரு உணவாக கருதப்படுது. இதனால் இதயத்தில் உண்டாகக்கூடிய வீக்கத்தை தடுக்கக்கூடிய இன்ஃப்ளமேட்டரி பண்பு இதில் அதிகமாக உள்ளது. இரத்த குழாயில் கொழுப்பு படுவதையும் இது தடுக்கும். மேலும் உடல் எடையை ஈஸியாக குறைக்கக்கூடிய ஆற்றலும் சர்க்கரை வியாதியால் ஏற்படக்கூடிய இருதய சம்பந்தமான நோய் வராமல் தடுக்கக்கூடிய வல்லமையும் இந்த வெந்தயத்திற்கு உண்டு. நீங்கள் முந்தைய நாள் இரவு ஒரு ஸ்பூன் வெந்தயத்தை நீரில் போட்டு ஊற வைத்து அடுத்த நாள் காலையில் அந்த நீருடன் அந்த வெந்தயத்தை சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா சர்க்கரை நோய் கட்டுப்படுத்தப்படும், இருதய நோய் தடுக்கப்படும், உடல் எடை கணிசமாக குறையும். இதுபோல் பல்வேறு விதமான நன்மைகள் இந்த வெந்தயத்தின் மூலம் நமக்கு ஏற்படுது. மாரடைப்பு என்பது மிகவும் மோசமான ஒரு விஷயம். எப்போ எப்படி வரும் அப்படின்னு சொல்ல முடியாது. இந்த மாரடைப்பு வராமல் இருப்பதற்கு நம் அன்றாட சாப்பிடக்கூடிய உணவுகளிலே கவனம் செலுத்தி நம்ம தினமும் சாப்பிட்டு வந்தோம் அப்படின்னா மாரடைப்பு ஏற்படாமல் தடுக்க முடியும், பைபாஸ் சர்ஜரி ஏற்படாமல் தடுக்க முடியும், நெஞ்சுவலி வராமல் தடுக்க முடியும். நான் சொன்ன தகவல் உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், பேருதவியாக இருக்கும். மறக்காமல் நம்மளுடைய T Tamil Technology சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு சுவாரஸ்யமான வீடியோ சந்திப்போம். Thank you for வாட்சிங்.